Vanakkam friends. இன்றைய ஜென் கதை பிறன்பொருள். அவர் ஒரு தத்துவ ஞானி. அவர் சொற்பொழிவை பலரும் விரும்பி கேட்பார்கள். அவரது சொற்பொழிவுகள் ஆன்மீக ஞானத்தை வளர்க்கும் என்றும் ஆத்ம தாகத்தை தணிக்கும் என்றும் பெரும்பாலானவர்கள் பாராட்டினார்கள். அவரது சொற்பொழிவுகளில் மட்டுமல்லாமல் அன்றாட வாழ்வில் பேசும் இயல்பான பேச்சுக்களில் கூட நிறைய தத்துவங்கள் கலந்து வரும். புத்தர், மகாவீரர் என பெரிய ஞானிகள், முனிவர்கள் சொற்களையெல்லாம் மேற்கோள் காட்டி அவரது பேச்சு அமைந்திருக்கும். ஒருமுறை அவர் வீதியில் நடந்து போய் கொண்டிருந்த போது அவரது காலணி பட்டென அறுந்துவிட்டது. மெல்ல இழுத்து இழுத்து நடந்து சென்ற அவர் சாலையோரம் இருந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியை அணுகினார். அப்பா, எனது காலணி அறுந்து விட்டது. தொழிலாளி அதை எடுத்து திருப்பி பார்த்தான். இரண்டு காலணிகளுமே பல இடங்களில் நைந்து போய் இருந்தன. வைத்துவிட்டு போங்கள் ஐயா, சரி செய்து வைக்கிறேன், நாளைக்கு வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான் பணிவாக. என்னது, நாளைக்கா? இழுத்தார் ஞானி. ஆமையா, கையில் உள்ள வேலைகளை முடித்துவிட்டு பிறகுதான் உங்கள் வேலையை பார்க்க முடியும். அதிலும் இதில் நிறைய வேலை இருக்கிறது என்று தன் நிலைமையை விளக்கினான் அவன். ஒரு நாள் முழுவதும் காலணிகள் இல்லாமல் எப்படியப்பா நடப்பது? வேகமாக வந்தது ஞானியின் கேள்வி. ஒரு நாளைக்குத்தானே, வேறு இரண்டு காலணிகள் தருகிறேன், அதை தற்காலிகமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். அவருக்கு உதவ முன்வந்தான் அவன். என்ன? சீறினார் தத்துவ ஞானி. அடுத்தவன் காலணிகளை என் காலில் சுமப்பதா? அப்படி சொல்ல எப்படி மனம் வந்தது உனக்கு? சினத்துடன் கேட்டார் அவனை பார்த்து. செருப்பு தொழிலாளி சிரித்தான். பிறகு அவரை பார்த்து கேட்டான், அடுத்தவர் கருத்துக்களையெல்லாம் தலையில் சுமந்து திரிந்து கொண்டிருக்கும் நீங்கள் அடுத்தவர் காலணிகளை ஒரு நாள் சுமப்பதில் என்ன ஆகிவிடப் போகிறது என்று. தத்துவ ஞானி வாயடைத்து போனார். அத்துடன் அவரிடமிருந்து தத்துவங்களும் விடைபெற ஆரம்பித்தன. உதட்டால் உச்சரிப்பதை விடவும் உள்ளத்தால் உய்த்துணர்வதுதான் ஜென். நன்றி.